Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தி வருகிறார். அந்த நாளிலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின கொரிந்தியர் நிருபம் இரண்டாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. இங்க வேதம் சொல்லுகிறது, காணப்படுகிறவைகள் அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற, விசுவாசத்தோடு நோக்கி இருக்கிற, நித்திய மாணவிகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரம் என்று சொல்லி அது நம்முடைய வாழ்க்கையில மிகவும் நித்திய கனமகிமை உண்டாக்குறது. வேதத்துல நாம் வாசிப்போம் என்று சொன்னால் சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்றார். யோபுடைய வாழ்க்கையில அவர் உபத்திரத்தின் வழியாய் கடந்து வந்ததை நம்மளால பார்க்க முடியும். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நாம் காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்துல நீங்க லேசான இந்த உபத்திரம் நம் வாழ்க்கையில நித்திய கனமகிமையை உண்டாக்குறது. வேதத்துல வெளிப்படுத்தல் விசேஷத்துல சிமிர்னா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கும் போது பத்தாம் வசனத்துல, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்பட்டும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். இங்க வேதம் சொல்லுகிறது, நாம் மரண பரியந்தம் நம் வாழ்க்கையில வருகிற உபத்திரங்களிலே நம் பொறுமையும் பயப்படாதபடி நாம் இருப்போம் என்று சொன்னால், மரண பரியந்தம் நாம் உண்மையா இருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு, நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்றார். அது மாத்திரமல்ல, சங்கீதக்கார தாவீதுடைய வாழ்க்கையில் நாம் வாசிப்போம் என்று சொன்னால், சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல அவர் சொல்கிறதை நாம் பார்க்க முடியும். உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை மறைக்காமலும் இந்த அவனுக்கு மறைக்காமல் இருந்து தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் சொல்லி. நீங்க உபத்திரத்தின் மத்தியில அவரை நோக்கி நாம் கூப்பிடப்படும் போது அவர் ஒருபோதும் தமது முகத்தை மறைக்கிறவர் அல்ல. இந்த உபத்திரம் நம் வாழ்க்கையில லேச, அது சீக்கிரத்தில் நீங்கிறதான லேசான காரியம் என்று சொல்லி நம்ம நித்திய கா மகிமையை நம்ம நோக்கி இருக்கிற நமக்கு, நித்தியமானவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு இது நம் வாழ்க்கையில கொஞ்ச காலத்துல வேதம் சொல்லுகிறது, இந்த பாடுகளை குறித்து நாம் பயப்படாதபடி மரண பரியந்தம் நாம் உண்மையாய் இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் பதினெட்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, நித்தியமான காணப்படுகிறவை இல்லை, காணப்படாதவைகளே நித்தியமானவைகள் என்று சொல்லி, அந்த நித்தியமான காரியத்தை நாம் தொடர்ந்து நம் வாழ்க்கையில் எல்லா உபத்திரத்தின் மத்தியிலும் நாம் உண்மையாக இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நித்திய கன மகிமை நம் வாழ்க்கையில் அது உண்டாக்குகிறது. கர்த்தர் ஜீவ கிரீடத்தை நமக்கு கொடுத்து வழிநடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.